Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் மகாபெரிவா நுணுக்கமாக எடுத்துரைத்த சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். மகாபெரிவா வேதம், சாஸ்திரம், சங்கீதம், சிற்பக்கலை என்ற எந்த கலை வல்லுநர்கள் வந்தாலும் அவரவர்களின் மேதா விலாசத்தை விட பன்மடங்கு நுணுக்கங்களை மிக இயல்பாக எடுத்துரைத்த சம்பவங்கள் பல உண்டு. ஒரு மடாதிபதியாய், ஒரு சந்நியாசியாய் இத்தனை நூல்களையும் வேதாந்தங்களையும் அவர் படித்தறிந்ததுதான் மிக துல்லியமான விசேஷ அம்சங்களை கூறுகிறார் என்று வியந்தால் அது நம் அறியாமையாகும். திரிகால ஞானத்தின் திரு உருவாய் திகழும் மகிமையினால் மட்டுமே இவையாவும் சாத்தியமாகிறது என்பதே உண்மை என்று அதை அனுபவித்த ஸ்ரீ பெரியவாளின் பக்தரான அப்பைய குப்புசுவாமி என்பவர் கூறுவதை நாம் தெரிந்து கொள்ளலாம். 1957ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் ஞாயிறன்று ஸ்ரீ பெரியவாளை குப்புசாமி அவர்கள் தரிசிக்கச் சென்றார். அப்போது இவரிடம் மகான் ஆதிசங்கர பகவத்பாதரின் திவ்ய சரித்திரத்தை பல சங்கர விஜய நூல்களை படித்து தமிழில் சுருக்கமாக தெளிவாக எழுதி கொண்டு வருமாறு உத்தரவிட்டார். அதன்படி சுமார் 90 பக்கங்களுக்கு இவர் எழுதிய கையெழுத்து பிரதியை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ பெரியவாளை காஞ்சிபுரத்தில் கொல்லா சத்திரம் என்ற இடத்தில் ஒரு நாள் காலையில் குப்புசாமி தரிசனம் செய்தார். அவருக்கே உரிய பாணியில் ஸ்ரீ பெரியவா அந்த கையெழுத்து பிரதியை முன்னிலிருந்து பின்னும் பின்னிலிருந்து முன்னுமாக சிறிது நேரம் புரட்டி பார்த்து கொண்டே இருந்தார். 50 பக்கங்களுக்கு பின் ஒரு பக்கத்தின் ஓரத்தில் குப்புசாமி மாதவீய சங்கர விஜயம் என்ற நூலிலிருந்து சமஸ்கிருத மொழியில் ஒரு செய்யுளை எழுதியிருந்தார். கல்லாலேசம் திராகததோ நாதி தூரே லக்ஷ்மி காஸ்ம சந்தம் புராணம் என்பது அந்த செய்யுள். இதில் முதல் சொல்லான கல்லாலேசம் என்பதற்கு பொருள் என்ன என்று தெரியாமல் அந்த வார்த்தையை மட்டும் கீழ்கோடிட்டு தன் சந்தேகத்துக்காக நோட்டு புத்தகத்தின் மார்ஜினில் குப்புசாமி குறிப்பிட்டு வைத்திருந்தார். அந்த சங்கர விஜயத்திற்கு 2 பேர் உரை எழுதியிருந்தார்கள். இருவர் உரையிலும் கல்லாலேசம் என்ற பதத்திற்கு பொருள் கூறும்போது விஷ்ணு காஞ்சியில் கோவில் கொண்டுள்ள பெருமாளைத்தான் அச்சொல் குறிப்பதாக எழுதியிருந்ததை குப்புசாமி படித்து அறிந்திருந்தார். ஆனால் குப்புசாமிக்கு அந்த பதம் அங்கு குறிப்பிடப்பட்டிருப்பதில் சந்தேகம் எழவே ஒரு கேள்விக்குறியிட்டு ஒரு ஓரத்தில் அதை தன் குறிப்புக்காக மட்டுமே அடிக்கோடிட்டு எழுதியிருந்தார். மகாதேவனான ஸ்ரீ பெரியவாளுக்கு தெரியாதது என்று ஒன்றுமில்லை.
தான் உத்தரவிட்டு பக்தன் எழுதி வந்திருக்க அதில் ஒரு சந்தேகத்தை தெளிவாக்காமல் விட்டுவிடுவாரா பெரியவா? அந்த பக்கத்தை காட்டிய ஸ்ரீ பெரியவா குப்புசாமி அவர்களை அந்த செய்யுளின் அடுத்த செய்யுளையும் படிக்கச் சொன்னார். அப்படியே இவர் படித்தாலும் பிறகு சத்திரத்தின் பின்புறத்திலிருந்த அனந்தானந்த சுவாமி என்பவரை அழைத்து வரும்படி ஒருவரை அனுப்பினார். சுவாமிகளும் அழைத்து வர பெற்றார். அதே ஸ்லோகத்தை இவரையும் ஸ்ரீ பெரியவா படிக்கச் சொன்னார். சுவாமிகளை நோக்கி, இந்த ஸ்லோகத்திலிருந்து என்ன புரிகின்றது என்று கேட்டார். விசேஷமாக ஒன்றுமில்லை. லக்ஷ்மிபதியான பண்டை காலம் முதல் உள்ள கல்லாலேசனான கருணாநிதியான வரதராஜரை தரிசித்து ஆனந்தமடைந்தார் என்ற அர்த்தம் தெரிகிறதென்று சொன்னார் அவர். அதற்கு பெரியவா, கல்லாலேசம் என்ற சொல் லக்ஷ்மிகாந்தம் என்று பொருள்படுகிறதா என்று கேட்டார். இரண்டு ஸ்லோகங்களில் முதலாவது ஏகாம்பரநாதரையும் தேவி காமாட்சியையும் தரிசித்ததாக கூறுவதாலும் இந்த ஸ்லோகத்தில் வரதராஜரை தரிசித்து மகிழ்ந்ததாக சொல்வதாலும் அப்படித்தான் அர்த்தம் தரும் என்றார் அனந்தானந்த சுவாமிகள். ஸ்ரீ பெரியவா மெல்ல சிரித்துவிட்டு, கல்லாலேசம் என்பது சமஸ்கிருத பதமாக தோன்றவில்லை. தட்சிணாமூர்த்தி, அதாவது கல்லாளீசன் என்ற சொல் லக்ஷ்மிகாந்தம் என்ற பதத்துடன் எப்படி ஒட்டும் என்று கேட்டார். அனந்தானந்த சுவாமி ஒன்றும் பதில் கூற முடியாது என்றார். ஆனால் அவரை பெரியவா அருகில் வந்து அமரச் சொன்னார். இப்பொழுது இதனால் என்ன புரிகிறது என்று சங்கரர் அவரை கேட்டார். ஒன்றும் புரியவில்லை என்றார் அவர். ஸ்ரீ மகா பெரியவா தொடர்ந்து பின்வருமாறு விளக்கினார். அப்போ தட்சிணாமூர்த்தியை குறிப்பிடும் கல்லாலேசன் என்ற சொல் தமிழ் நாட்டவனுக்குத்தான் தெரியும். இதிலிருந்து மாதவி சங்கர விஜயத்தை எழுதியவர் தமிழ் தேசத்து சமஸ்கிருத வித்வான் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். மாதவ வித்யாரண்யர் அல்ல என்று தோன்றுகிறதல்லவா என்று கேட்டார். ஒருவேளை இந்த ஸ்லோகத்திலுள்ள கல்லாலேசன் லக்ஷ்மிகாந்தனான தேவன் வசிக்கும் இடத்திற்கு நாதி தூரம், அதாவது அருகிலுள்ள சிவாஸ்தானம் கோவிலிலுள்ள சிரித்த முகத்துடனுள்ள தட்சிணாமூர்த்தியையும் தரிசனம் செய்தார் என்ற அர்த்தத்திலேயே கவி இப்படி கல்லாலேசம் என்ற பதத்தை வைத்திருக்கலாம். இப்படி நினைக்க இன்னொரு காரணம் கூட தோன்றுகிறது. சிவன் கோவில் சிவன் உற்சவ மூர்த்திக்கு சோமாஸ்கந்தர் என்று தானே பெயர் இருக்கு என்று உங்களுக்கு தெரியுமோ என்று இவர்கள் இருவரையும் பார்த்து பெரியவா கேட்டார்.
ஆமாம், தெரியும் என்றார்கள் அவர்கள் இருவரும். பிறகு பெரியவா பத்மா பாதாச்சாரியால் எழுதிய பஞ்ச பாதிகாவின் மங்கள ஸ்லோகத்தில் வினா விநாயகம் அபூர்வ சங்கரம் போன்ற பதங்களால் பகவத்பாதாலை வர்ணித்திருக்கிறார் என்று தெரியுமொழியோ என்று கேட்க இவர்கள் இருவரும் தெரியும் என்றார்கள். பிறகு பெரியவா சிவஸ்தானம் கோவில் கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்கத்தின் பின் சுவற்றில் பார்வதி பரமேஸ்வரர்களின் பக்கத்தில் சிறு விநாயகர் நிற்பதையும் பகவத் பாதாச்சாரியால் அந்த மூர்த்திகளுக்கு தண்டவந்தனம் செய்கிறது போல் சிற்பம் இருக்கிறதையும் பார்த்திருக்கிறீளா என்று வினவினார். இவர்கள் பார்த்திருப்பதாக சொன்னார்கள். மேலும் பெரியவா அங்கே சாதாரணமாக சிவன் கோவில்களில் உள்ளது போல் சோமாஸ்கந்தர் இல்லை, அதற்கு பதிலாக சோம விநாயகர் தானே இருக்கிறார் என்ற விசேஷத்தையும் குறிப்பிட்டு சொன்னார். பிறகு சற்று தாமதித்துவிட்டு ஸ்ரீ பெரியவா தொடர்ந்து, இவனுடைய சந்தேக குறிப்பினால் 3-4 விஷயங்கள் தெளிவாக தெரிகின்றன. மாதவீய சங்கர விஜயத்தை எழுதியவர் ஒரு தமிழ்நாட்டு சமஸ்கிருத கவியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஸ்லோகத்தில் இருக்கும் கல்லாலேசம் என்ற பதம் சிவாஸ்தானத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியைத்தான் சொல்கிறது என்று சொல்லலாம். பத்ம பாதாச்சாரியார் பஞ்ச பாதிகையின் ஆரம்பத்தில் வினா விநாயகம் என்று சொல்லி இருப்பதால் அவர் சிவாஸ்தானத்தில் இருந்து கொண்டு பஞ்ச பாதிகையை எழுதியிருக்கலாம். கல்லாலேசம் என்ற வார்த்தை தட்சிணாமூர்த்தியையும் நாதிதூரம் என்பது அருகில் இருக்கிறதையும் குறிப்பிடுகிறது. ஆகவே பத்ம பாதாச்சாரியாலின் காலத்திலேயே வரதராஜர் கோவிலும் அதன் அருகில் சிவாஸ்தானம் கோவிலும் இருந்துள்ளன என்று ஊகிக்கலாமே என்று ஒரு உபன்யாசமே செய்து அருளினார். என்ன சுவாமிகளே, சரிதானா என்று பெரியவா சிரித்து கொண்டே அனந்தானந்த சுவாமிகளை பார்த்து கேட்டார். அந்த சிரிப்பிற்கு அர்த்தம் என்னவாக இருக்க முடியும்? ஏதோ ஒரு பதத்திற்கு அர்த்தம் அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவா இந்த சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்வது? அப்படியே எடுத்துக்கொண்டாலும் பெரும் பண்டிதர்களுக்கும் தோன்றாத விசேஷமான ஸ்ரீ பெரியவாளின் விளக்கத்தை ஒரு பாமரத்தனமாக வியக்கலாம். ஆனால் அதனிலும் மேலான உண்மையாக எல்லாமும் அறிந்த மாமுனிவர் அந்த அதிசயத்தை அணுவும் வெளிக்காட்டாமல் ஏதோ ஒரு பக்தரின் சந்தேகத்திற்கு தானே ஊகித்து ஒன்றை சொல்வது போல நம்மை ஏமாற்றி நாடகம் ஆடுவது போல் அதிசயத்தக்கதாக அமைகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.